Hi friends, welcome to Vidya Soban vlogs. இந்த காதல் கதையோட தொடர்ச்சி என்னன்னு கேட்கலாம். கௌதமும் திரிஷாவும் பஸ் ஸ்டாண்டில் கூடலூர் போகலாம், அங்கே போய் நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கடுத்து என்ன நடக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கண்கள் தொடுக்கும் காதல் பாகம் 24. காதல் கண்களை மறைக்கலாம், ஆனால் அப்பா அம்மாவின் தியாகத்தை மறப்பது கண்களையே இழந்ததற்கு சமம். கண் விழித்த திரிஷாவை பார்த்து செவிலியர் கேட்டுவிட்டு நகர்ந்தார். திரிஷா கௌதமிடம், நான் எப்படி மருத்துவமனையில் என்று கேட்டாள். கரிவலம் பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த போது திடீரென்று மயக்கம் போட்டு சரிந்தாள் திரிஷா. பேச்சு மூச்சு இல்லாமல் சுருண்டு கிடந்தவளை திரிஷா திரிஷா என்று அழைத்தான் கௌதம். அசைவின்றி கிடந்தாள் திரிஷா. சத்தம் கேட்டு ஓடி வந்த ஆட்டோ ஓட்டுநர் அவரின் நடு விரலையும் ஆட்காட்டி விரலையும் திரிஷாவின் மூக்கின் அருகே கை வைத்து பார்த்தவர் உயிர் இருக்கு என்று சொல்லி ஆட்டோவை அவள் அருகே கொண்டு வந்தவர் அவளை ஆட்டோவில் ஏற்றி கரிவலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். பரிசோதித்த மருத்துவர், நாடி துடிப்பு 70க்கு 55 தான் இருக்கு, ஏதும் சாப்பிட்டாங்களா என்று கௌதமை பார்த்து கேட்டார் மருத்துவர். அவன் இல்லை சார் என்றான். சாப்பிடாமல் இருந்ததால் சின்ன மயக்கம், ஒரு ஐவி ட்ரிப் ஒன்று போடுவோம், சரியாயிடும் என்று சொல்லி சென்றார். செவிலியர் 5% டெக்ஸ்ட்ராஸ் ஐவி ஃப்ளூயிட் 500 ml ஒன்றை போட்டுவிட்டு கௌதமையும் திரிஷாவையும் ஒரு முறை முறைத்து பார்த்துவிட்டு, என்ன காதலா என்று கௌதமை பார்த்து கேட்டார். கௌதம் தலையை மட்டும் ஆட்டினான். 500 ட்ரிப் பாட்டில் 300 ml இறங்கியிருந்தது. திரிஷா மெதுவாக கண்ணை திறந்து பார்த்தாள். அதே நேரம் செவிலியர் அருகே வந்தார். திரிஷாவை பார்த்து, சாப்பிட்டு எத்தனை நாளாச்சு என்று கேட்டார். தயங்கியவாறே 2 நாள் ஆச்சு மேடம் என்றாள். அப்பா அம்மாவாக இருந்திருந்தால் ஒரு வேளை கூட சாப்பிடாமல் உன்னை விட்டிருப்பாங்களா என்று கூறியவர் கௌதமை பார்த்து, சாப்பாடு வாங்கிட்டு வந்து குடு, மூஞ்சிய பாரு, ஒரு வேளை சாப்பாடு கொடுக்க வழியில்லை, இதுக்கெல்லாம் லவ் ஒரு கேடு என்றார். கௌதம் சாப்பாடு வாங்கி வந்திருந்த அந்த நேரம் திரிஷா தூங்கியிருந்தாள். இப்படியாக நடந்தவற்றை கௌதம் சொல்ல நடந்ததை அதிர்ந்தாள் திரிஷா. இருவரும் சாப்பிட்டு வந்து செவிலியருக்கு நன்றி சொல்வதற்கு தேடினார்கள். அவர் பிரசவத்திற்கு சென்றுள்ளதாக உள்வேலை பார்ப்பவர் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே செவிலியர் வந்தார். திரிஷாவை பார்த்து பரவாயில்லையா என்று கேட்டார் செவிலியர். எஸ் மேம் என்றாள். அவளை மட்டும் தனியாக அழைத்து பிரசவ அறைக்குள் அழைத்துச் சென்றாள். அங்கு ஒரு தாய் தன் சிசுவை பெற்றெடுக்க உருண்டு கொண்டு இருந்தாள். பின் அவளை பெரிய பெஞ்சில் படுக்க வைக்கப்பட்டு கால்களை விரித்து கட்டப்பட்டது. தாய் வலியால் துடித்தாள். அம்மா முடியல, அப்பா முடியல என்று அலறிய தாயை சுற்றி நின்ற மருத்துவரும் ஊழியர்களும் முக்கு முக்கு என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே செவிலியர் தொடையில் ஒரு அறை விட்டார். தாய் முக்கினால் குழந்தையின் தலை வெளியே தெரிய ஊழியர் ஒருவர் வயிற்றை கீழ் நோக்கி பிரஷர் கொடுக்க சில நிமிட போராட்டத்திற்கு பிறகு உடலை கிழித்தபடி குழந்தை வெளியே வந்தது. தாய் மயங்கினாள். குழந்தையை தூக்கி தாயின் முகத்தின் அருகே கொண்டு சென்ற செவிலியர், தாயின் கன்னத்தை வருட தாய் இறந்து மீண்டும் பிறந்தவளாக கண் திறந்தாள். குழந்தையை கண்ட மகிழ்ச்சியில் அத்தனையும் ஒரு நொடியில் மறந்தவளாக அவளும் ஒரு குழந்தையாக புன்னகைத்தாள். செவிலியர் திரிசாவிடம், ஒரு தாயின் பேறு காலம் என்பது ஒரு வசந்த காலம் அல்ல, வலியின் அவலமான காலம். இந்த வலியை அந்த தாய் அவளின் சுகத்துக்காக அனுபவிக்கவில்லை, அவளின் குழந்தைக்காக. அந்த தாயைப் போல் உன்னை ஈன்றெடுத்த தாயும் வலியை அனுபவித்து இருப்பாள். பெற்றோரா காதலனா உணர்ந்து முடிவெடு. திரிஷா இப்போது என்ன முடிவெடுக்க வேண்டும்? நீங்களே சொல்லுங்கள். எல்லா கஷ்டமுமே கௌதமுக்கும் தெரியும், திரிஷாவுக்கும் தெரியும். ஆனால் என்ன பண்ணுறது, காதல் கண்ணை மறைக்குது. இந்த கதையோட தொடர்ச்சியை நாளைக்கு கேட்கலாம். இந்த கதையோட எல்லா பாகங்களோட லிங்க்ஸும் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.